ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, Arulvakku குறி சொல்பவர்களுக்கு அற்புதமான ஜனவசியத்தை ஏற்படுத்தி தரும் கை கருப்பு தேவதையை எப்படி வசப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்ன, சாமி நாங்கள் இந்த மாதிரி வந்து Arulvakku குறி சொல்லிட்டு இருக்கிறோம், நாங்கள் இந்த மாதிரி வந்து குறி மேடை போட்டு நாங்கள் அதில் அமர்ந்து Arulvakku குறி சொல்கிறோம் சாமி, இல்லை இந்த மாதிரி வந்து தெய்வத்தையோ தேவதையோ உடம்புல இறக்கி நாங்கள் அதன் மூலியமாக Arulvakku குறி சொல்லிகிட்டு இருக்கிறோம், இல்லை ஏதாவது கோயில் வச்சுருக்கிறோம், நாங்கள் இந்த மாதிரி Arulvakku சொல்லிகிட்டு இருக்கிறோம் சாமி, ஆனால் வந்து சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் கூட்டம் ஜன விஷயம் வந்து ஏற்பட மாட்டேங்குது சாமி. நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம், அவங்களும் மை தர்றாங்க, குடும்பம் தர்றாங்க, எந்திரம் தர்றாங்க, பாவை தர்றாங்க, மந்திரங்கள் சொல்லி தர்றாங்க. நாங்களும் அதன்படி பார்த்தீங்கன்னா Yatchini, Kurali, குட்டி இந்த மாதிரியான தேவதைகள் வாங்கிட்டு வந்து வச்சும் பார்த்துட்டோம். ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு ஜன அவசியம் வந்து ஏற மாட்டேங்குது சாமி. இதுக்கு அதாவது நல்ல ஒரு அற்புதமான முறை இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்குறனால நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? அதாவது வந்து இந்த கை கருப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அற்புதமான ஜனவசியத்தை ஏற்படுத்தி தரும் சொல்லி சித்திரமுக்கில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரிங்களா? இது வந்து இந்த மாதிரியான ஜனவசியம் சித்து வேலைகளுக்கு, இந்த மாதிரியான ஒரு சில உப வேலைகளுக்கு, சரிங்களா? அதாவது வந்து மெயினான வேலைகள், அதாவது வந்து இந்த மாந்திரிக கலையில் வந்து பார்த்திங்கன்னா மெயினான வேலைகள் இருக்குது, உப வேலைகள் இருக்குது. சரிங்களா? இந்த உப வேலைகளுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில குருமார்கள் வந்து முன்பெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி வந்து சிறு தேவதைகளை வந்து தன் வசப்படுத்தி அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ அதன் மூலிமா என்ன ஆகுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து இந்த ஜனவசியம் பண்ணி கொடுக்குறது, ஒரு சில சித்து ஜாலங்கள் செஞ்சு காட்டுறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து இந்த மாதிரியான உப தேவதைகள் வந்து இந்த உப வேலைகளுக்கு இந்த மாதிரியான தேவதைகளை வந்து பயன்படுத்திகிட்டு இருந்திருக்காங்க. சரிங்களா? ஆனால் வந்து இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்பவுமே கம்மி அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்லணும். இது வந்து ரொம்பவுமே வந்துட்டு ரேராக தான் இருக்குது. சரிங்களா? அப்படியான ஒரு முறை தான் நான் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் பண்ணலாம். சரிங்களா? அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அப்போ அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கும்மரட்டி மரம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அதனுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய, அதை வந்து கும்மட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க, கும்மட்டி மரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அளவு இருக்கக்கூடிய கிளையாக பார்த்து நீங்கள் உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் நீங்கள் வெட்டி எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு அதில் வந்து உருவம் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உருவம் செஞ்சுக்கலாம். சரிங்களா? ஒரு சிறிய அளவில் வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு பொம்மை மாதிரி, ஒரு ஆண் உருவம் மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். செஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆடு தீண்டா பானை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா கருங்காக்கட்டன் மூலிகை, அந்த மூலிகையினுடைய செடி, அந்த மூலிகை செடியை எடுத்துக்கங்க. அது கூட வந்து ஆடு தீண்டா பானை மூலிகை செடியும் எடுத்துக்கங்க. வேலை மூலிகை அதையும் வந்துட்டு முறையாக சாபமெல்லாம் போக்கி எடுத்து வச்சுக்கணும். இது கூட வந்துட்டு ஊமத்தன் மூலிகை, சரிங்களா, அதையும் வந்துட்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நீர்மேல் நெருப்பு அந்த மூலிகையும் எடுத்துக்கணும். வெண் சாரணை வேர், சரிங்களா, வெண் சாரணை மூலிகை அதையும் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் அது கூடயே வந்து கௌதும்பை மூலிகையும் அதையும் வந்து முறையாக இது எல்லாத்தையும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா முழு செடியாக வந்து நீங்கள் முறையாக சாபம் போக்கி எடுத்து இதை வந்து நல்லா வந்துட்டு ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சுட்டு நல்லா அதுக்கு கீழே வந்துட்டு நல்லா அடுப்பு கூட்டி இதை நல்லா கரிக்கிறணும். நல்லா கருக்கி நல்லா எடுத்து மீண்டும் வந்துட்டு இது கூடயே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சுத்தமான சித்தாமணக்கு எண்ணெய் விட்டு நல்லா வந்து வலிச்சு நல்லா மைப்பதம் வர மாதிரி நல்லா எடுத்து வச்சுக்கிட்டு இது கூடயே வந்துட்டு வாசனை, அதாவது வந்து அஷ்டகந்தம், சரிங்களா, அஷ்டகந்தம் சேர்த்து நல்லா மெழுகு பதம் வர மாதிரி நல்லா அரைச்சி இதை வந்து என்ன பண்ண கேட்டிங்கன்னா நீங்கள் இந்த உருவம் செஞ்சு வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் வந்து நல்லா வந்துட்டு தடவி விட்டுரும். நல்லா வந்து அதுக்கு மேலே வந்து நல்லா தடவி விட்டுட்டு இதை வந்து ஒரு இதை வந்து சுரை குடுவை இருக்கு இல்லைங்களா, சுரை குடுவைக்குள்ளே வந்து இதை வந்து வச்சிடணும், சரிங்களா. அதுக்குள்ளே வச்சுட்டு மேலே வந்துட்டு நல்லா ஏதாவது வந்து நல்லா வச்சு நல்லா நூல் வச்சு நல்லா சுற்றி கட்டி இதை எடுத்துகிட்டு போய் ருத்ர பூமியில் வந்துட்டு ஈசானிய மூலையில் குழி தோண்டி 5 விதமான வாசனை திரவியங்கள், 5 விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு 9 நாட்கள் கரமிச்சு மீண்டும் அங்கே போய் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய இந்த பாவை மட்டும் பத்திரமா எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு இந்த பூஜை வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா. அது இந்த ஆற்றங்கரையோரமாகவோ ஏரிக்கரையோரமாகவோ அமர்ந்து பூஜைகள் பண்ணிங்கன்னா ரொம்ப அதீத சிறப்பு, சரிங்களா. இப்போ அந்த மாதிரி இடத்துல வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா தலை வாழையில விரித்து சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா இந்த பாவை வச்சிடணும். பாவை வச்சுட்டு இதற்கு உண்டான தூப தீபங்கள் படையெல்லாம் கொடுத்துட்டு பச்சரிசி மாவுனால் விளக்கு போடணும், சரிங்களா. பச்சரிசி மாவுனால் விளக்கு போட்டு முறையாக இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த Manthiram நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாடனங்கள் கொடுக்கலாம். இதே நீங்கள் இப்போ அமாவாசையில் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜைகள் செய்யலாம், சரிங்களா. இந்த மாதிரி மந்திர உச்சாடனங்களை கொடுத்துட்டு நீங்கள் ஒரு 2 நாள் 3 நாள், அதாவது வந்து கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பண்ண பண்ணவே அந்த கை கருப்பினுடைய அதிர்வலைகள் வந்து இறங்குறது கண்கூடாவே உணர முடியும். இதே நீங்கள் வந்து இந்த அமாவாசை நாட்களில் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 2 நாள் 3 நாள் பூஜைகள் செய்ய செய்யவே அதனுடைய அதிர்வலைகள் வந்துட்டு அங்கே வர்றது நீங்கள் கண்கூடாவே உணர முடியும். அதனால தான் இந்த மாதிரியான பூஜைகள் செய்யும் பொழுது பாதுகாப்பு வந்து போட்டுக்கணும். டக்குனு குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு அதற்கு உண்டான உடல்கட்டு திசைக்கட்டெல்லாம் போட்டு வச்சுக்கணும், சரிங்களா. அந்த மாதிரி நீங்கள் இதை முறையாக வந்துட்டு வசப்படுத்தி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இப்போது எந்த இடத்துல நீங்கள் வந்து Arulvakku குறி சொல்கிறீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான ஜன கூட்டத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருக்கும்னு சொல்லி சித்த நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்த பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.